இந்த நாட்டிலே யுத்தம் முடிந்த பிறகு எண்ணெய் இல்லாமல், எண்ணெய் வாங்குவதற்கு பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அந்த காலத்திலே ஈரான் அரசாங்கம் 250 மில்லியன் டாலர் கடனாக, ஒரு அக்ரிமெண்ட்டும் இல்லாமல் கடனாக இந்த நாட்டுக்கு வழங்கிய வரலாறு இருக்கிறது. இந்த இஸ்ரேலுடைய இந்த மோசமான தாண்டோடித்தனமான வேலை திட்டத்தை எதிர்க்கின்ற சக்தி இந்த அரசுக்கு இல்லை என்றால், அது தவறு என்று சொல்லுகின்ற அந்த நிலை இந்த அரசுக்கு வரவில்லை என்றால் யாருக்கு இவர்கள் பயப்படுகிறார்கள்? எதிர்க்கட்சியிலே இருக்கின்ற பொழுது எவ்வளவு வேகமாக பேசியவர்கள், இவ்வாறான பிரச்சனைகளை முன்வைத்தவர்கள் இன்று 159 பேரோடு இருந்து கொண்டு இன்று இவ்வாறான ஒரு மோசமான செயலை செய்திருக்கின்ற இஸ்ரேலுடைய இந்த ஈனச் செயலை பிழை என்று சுட்டிக்காட்டுகின்ற அளவுக்கு, தவறு என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த வெளிநாட்டு அமைச்சுக்கோ இந்த அரசுக்கோ முடியவில்லை என்றால் அது நியாயமா என்று நான் கேட்கிறேன். கல்பட்டியிலே சபை அமைக்கின்ற பொழுது எமது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸை சேர்ந்த சகோதரர் ஆசிக் அவர்கள் அதிகபட்ச ஆதரவோடு வெல்லப் போகிறார் என்ற ஒரு நிலை அறிந்து, அதாவது அவருக்கு ஆதரவாக இருந்த நௌஃபி என்கின்ற ஒரு உறுப்பினரை அதற்கு முதல் நாள் STF போலீசாரும் போய் கடத்தி கொண்டு வந்து போலீசிலே வைத்துக் கொண்டு அவரை வாக்களிக்க விடாமல் சதி செய்த ஒரு சதி நடந்திருக்கிறது. எனவே அந்த சதிக்கு பின்னால் அங்கு ஒரு வாக்கு வித்தியாசத்திலே அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். என்றாலும் நாங்கள் இதை இங்கு நான் நிறைய நேரம் பேசி நான் வீணடிக்க விரும்பவில்லை. அந்த விஷயத்திலே நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். අටකද 10ක් තිබුණේ. இந்த அறிக்கையின் அடிப்படையிலே பலர் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் இருக்கிறார்கள். அதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அரசியல்வாதிகள் குற்றமிழைத்தால் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். அதே போல சில அதிகாரிகளை அடக்கி வைத்துக்கொண்டு சில அரசியல்வாதிகள் தவறுகளை செய்துவிட்டு அதிகாரிகள் இன்று ஒருவராக அடைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு பரிதாபகரமான நிலை இந்த நாட்டில் இருக்கிறது. எனவே இந்த அரசாங்கம் அந்த விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றோம். அதே போல காணுகின்றவரெல்லாம் ஊழல் செய்தவர்கள், மோசம் செய்தவர்கள், அப்படி செய்தவர்கள், இப்படி செய்தவர்கள் என்று தொடர்ந்து பேசி, அதாவது தங்களுடைய காலத்தை கழிக்காமல் தவறுகள் செய்திருந்தால் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதிலே சந்தேகம் கிடையாது. இந்த பாராளுமன்றத்திலே ஒரு 6-7 மாதங்களாக நீங்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஈரானுடைய இந்த பாதிப்பு, குறிப்பாக இஸ்ரேலுடைய அடாவடித்தனத்தினால் ஈரானின் மீது மிக மோசமான தாக்குதலை இஸ்ரேல் செய்த பிறகு இன்று உலக சந்தை எல்லா விதத்திலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நம்மை போன்ற நாடுகள் மிகவும் ஒரு எதிர்காலம் எவ்வாறு போகுமோ என்ற ஒரு பரிதாபகரமான நிலையும் ஒரு ஆபத்தான நிலையும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வேளையிலே உலக நாடுகளெல்லாம் இஸ்ரேலுடைய அடாவடித்தனத்தை, கண்மூடித்தனமான தாண்டோண்டித்தனமான தாக்குதலை கண்டித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த நாடு, இலங்கை அரசாங்கம், குறிப்பாக வெளிநாட்டு அமைச்சு மிக சிறுபிள்ளைத்தனமான அதாவது ஒரு அறிக்கையை விட்டு ஏதோ இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே உள்ள ஒரு பிரச்சனை போல இரண்டு நாடுகளையும் இந்த பிரச்சனையை நாங்கள் அவதானம் செலுத்துகிறோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறார். இந்த நாட்டிலே எனக்கு ஞாபகம் இருக்கிறது, பலஸ்தீன் சம்பந்தமான ஒரு விடயத்திலே மங்கள சமரவீர் அவர்கள் அமைச்சராக இருந்த பொழுது அவர் பலஸ்தீனத்துக்கு எதிரான ஒரு முடிவை எடுத்து விட்டார் என்பதற்காக அன்றிருந்த ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அமைச்சு பதவியிலிருந்து நீக்கிறார். எனவே வெளிநாட்டு அமைச்சு என்பது தன்றோல்தனமாக தனியாக செயல்படுகின்ற ஒன்று அல்ல. அவ்வாறு அவர்கள் செயல்படுகிறார்கள் என்றால் அதை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. இந்த நாட்டிலே யுத்தம் முடிந்த பிறகு எண்ணெய் இல்லாமல், எண்ணெய் வாங்குவதற்கு பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அந்த காலத்திலே ஈரான் அரசாங்கம் $250 மில்லியன் கடனாக, ஒரு அக்ரிமெண்ட்டும் இல்லாமல் கடனாக இந்த நாட்டுக்கு வழங்கிய வரலாறு இருக்கிறது. அதை இந்த நாடு, நமது நாடு அந்த கடனை திருப்பி கொடுப்பதற்கு ஒரு தசாப்தங்களுக்கு மேலாக போயிருக்கிறது. இன்னும் கொடுத்து முடியவில்லை. ஒவ்வொரு மாதமும் $5 மில்லியன் தற்பொழுதுதான் கொடுத்து கொண்டு வருகிறார்கள் அந்த கடனை அடைப்பதற்காக. இதை அவ்வாறு உதவி செய்த ஒரு நாடு இன்று அநியாயமாக கொடுமைக்கார இந்த இஸ்ரேலர்களால் தாக்கப்பட்டு கொண்டிருந்த பொழுது, தாக்கப்பட்ட பொழுது தனக்கு ஏற்பட்ட அந்த அடிக்கு பிறகுதான் அவர்கள் பதில் தாக்குதலை தங்களுடைய பாதுகாப்புக்காக செய்தார்கள். எனவே இந்த இஸ்ரேலுடைய இந்த மோசமான தாண்டோடித்தனமான வேலை திட்டத்தை எதிர்க்கின்ற சக்தி இந்த அரசுக்கு இல்லை என்றால், அது தவறு என்று சொல்லுகின்ற அந்த நிலை இந்த அரசுக்கு வரவில்லை என்றால் யாருக்கு இவர்கள் பயப்படுகிறார்கள்? எதிர்க்கட்சியிலே இருக்கின்ற பொழுது எவ்வளவு வேகமாக பேசியவர்கள், இவ்வாறான பிரச்சனைகளை முன்வைத்தவர்கள் இன்று 159 பேரோடு இருந்து கொண்டு இன்று இவ்வாறான ஒரு மோசமான செயலை செய்திருக்கின்ற இஸ்ரேலுடைய இந்த ஈனச் செயலை பிழை என்று சுட்டிக்காட்டுகின்ற அளவுக்கு, தவறு என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த வெளிநாட்டு அமைச்சுக்கோ இந்த அரசுக்கோ முடியவில்லை என்றால் அது நியாயமா என்று நான் கேட்கிறேன். எனக்கு முன்னர் பேசினார் ஆதம்பாவா, இந்த ஊரிலே சபை தவறு நடந்ததாக அந்த சபையிலே தவறு நடந்திருந்தால் அந்த மக்கள் அந்த ஊரைச் சேர்ந்த முன்னாள் தவிசாளரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்க மாட்டார்கள். ஆதம் பாபா அவர்களால் பாராளுமன்றத்துக்கு மக்கள் தோற்கடித்தார்கள். தேசிய பட்டியல் ஊடாகத்தான் இங்கு வந்திருக்கிறார். எனவே ஒருவரின் மீது குற்றச்சாட்டுக்களை வைப்பதற்கு முன்னர் தவறுகளை சரியாக போய் சொல்லுங்கள், சொல்ல வேண்டிய இடத்திலே சொல்லுங்கள். அதை விட்டு விட்டு இங்கே வந்து இந்த காலத்தை ஈரானிலே மக்கள் செத்துக்கொண்டு அழிந்து கொண்டிருக்கின்ற பொழுது, இஸ்ரேல் இந்த அநாகரிகத்தை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது, இங்கு ஏதோ ஒரு விவாதம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது, இங்கே நீங்கள் ஒருவரின் மீது அதாவது குறிவைத்து ஒருவரை மானபங்கப்படுத்துவதற்கு இந்த சபையை தொடர்ந்து பயன்படுத்தீர்களாக இருந்தால் இதை விட மோசமான தேர்தல் முடிவுதான் எதிர்காலத்தில் உங்களுக்கு வரும் என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
ගරු මන්ත්‍රීතුමා, ගරු මන්ත්‍රීතුමා,
எனவே இந்த சபையிலே நான் நிறைய பேச விஷயங்களை சொல்ல வந்தேன். இந்த மோசமான ஒரு நிலையில் இந்த அரசாங்கத்துக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கிறது.
ඔබතුමාගේ කාලයට තව විනාඩියයි තියෙන්නේ.
නෑ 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 යාට දුන්නා විනාඩි 3ක් ඔබතුමා මගේ වෙලාව දෙන්න කරුණාකරලා.
නෑ, විනාඩියක් වැඩියෙන් දෙනවා, විනාඩි 2යි.
නෑ නෑ එතුමා ගත්තානේ විනාඩි 2කට වැඩිය මගේ වෙලාව.
නෑ, ඔබතුමා නමක් පාවිච්චි කරානේ, ඒ නිසායි.
ඒක මගේ වෙලාවටද අඩු කරන්නේ.
නැතුව වෙන කාගෙන්වත් දෙන්න බෑනේ හම්.
මේක වැරදිනේ, මේක මොනවද මේක? ඒ යා කතාවනේ පැවැත්වුවේ. පොයින්ට් ඔෆ් ඕඩර් නෑ. எனவே மிக மோசமான இந்த அதாவது இஸ்ரேலுடைய செயல்பாட்டை வன்மையாக கண்டிக்கிறோம். அதே போல அமெரிக்காவுடைய அடாவடித்தனம், ட்ரம்புடைய அடாவடித்தனம், அதற்கு அஞ்சி நீங்கள் நியாயத்தை பேசுகின்ற நாடாக அல்லாமல் நீங்கள் அவ்வாறான மோசமானவர்களுக்கு துணை போகின்ற நாடாக இருக்காதீர்கள் என்று இந்த அரசாங்கத்திடத்தில் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போலதான் கல்பட்டியிலே பிரதேச சபை தேர்தல் நேற்று முன்பு அதாவது சபை அமைக்கின்ற பொழுது எமது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸை சேர்ந்த சகோதரர் ஆசிக் அவர்கள் அதிகபட்ச ஆதரவோடு வெல்லப் போகிறார் என்ற ஒரு நிலையறிந்து, அதாவது அவருக்கு ஆதரவாக இருந்த நௌஃபி என்கின்ற ஒரு உறுப்பினரை அதற்கு முதல் நாள் STF போலீசாரும் போய் கடத்தி கொண்டு வந்து போலீசிலே வைத்துக் கொண்டு அவரை வாக்களிக்க விடாமல் சதி செய்த ஒரு சதி நடந்திருக்கிறது. எனவே அந்த சதிக்கு பின்னால் அங்கு ஒரு வாக்கு வித்தியாசத்திலே அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். என்றாலும் நாங்கள் இதை இங்கு நான் நிறைய நேரம் பேசி நான் வீணடிக்க விரும்பவில்லை. அந்த விஷயத்திலே நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.